அருளாளர்கள் 1000. இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நாடு வாழ நாம் வாழ்வோம், அதனை கேடு சூழ நாம் தாழ்வோம். நீங்கள் மனமான என்னை அறியாத வரையில், விதியின் பயணத்தில் நீங்கள் இறக்கும் வரையில் உங்களை தப்பிக்கவே விடமாட்டேன் என்கின்றது உங்களின் மனம். அது பாழும் மனம். நல்ல மனம் என்று சொல்லி வினையையே தருவேன் என்கிறது. அதில் கவனமாக இருக்க வேண்டியதே என் பொறுப்பு என்கிறது மனம். தெளிவான குரு வாய்த்த பிறகு மற்றொரு குரு வேண்டியதில்லை. ஆசையில் நாடுவதும் கற்றலில் குறையும் அலையும் வைக்கும். எல்லோருக்குள்ளும் இருந்து இயக்குகின்றவன் அவன் எனில் இதில் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் யார்? உயர்வு தாழ்வு கற்பித்த பேதையர்கள் என் பெயரை வைத்து வேண்டாத பூசைகளை செய்வது வீண் வினைக்குரியது. ஜாதி ஒன்றுமில்லை, மதமும் ஒன்றுமில்லை என உணர்ந்து அறி என்கிறார் குதம்பை siddhar. சாதி பெருமை பேசுவதும் சாதி உரிமை பேசுவதும் சாதி பிரிவினையை பார்ப்பதும் ஒருபோதும் சமன் செய்யாது. மனித நேயத்தை பேசுவதும் கருணையோடு வாழ்வதும் மனித நாகரிகத்தை மேம்படுத்தும். நீங்கள் உங்களை நினைப்பதுவும் பிறரை வேறாக பார்ப்பதுவும் சிவத்தை உணராததாலே. ஆதலின் சீவன் மட்டுமே இறைவன் வாசம் செய்யும் இடம். அதனால் அனுதினமும் சீவனை ஒடுக்கி ஜீவ சமாதி அடைந்துள்ள மகான்களை சித்தர்களை வணங்குங்கள். உங்களின் சீவனை நீங்கள் உணரலாம். புலன்கள் மூலம் மனம் உணரும் அனைத்து பொருட்களும் மனதிற்குள் ஈர்க்கப்பட்ட வல்லவையாகும். மனமானது புத்திக்குள் ஈர்க்கப்படக்கூடியதாகும். புத்தியானது ஆன்மாவுக்குள் ஈர்க்கப்படக்கூடியதாகும். ஆன்மாவோ உயர்ந்ததான பரம்பொருளுக்குள் ஈர்க்கப்படக்கூடியதாக இருக்கும்.
எல்லா விஷயத்தையும் ஆன்மீக கோணத்தில் வைத்து ஏமாற்றும் அற்ப பதர்கள் அந்த ஆன்மீகத்தை போதித்த சித்த மருத்துவத்தை ஏன் பின்பற்றுவதில்லை? சிந்தியுங்கள். பொய் வேடங்களை காவியுடுத்தி தாடி சடவைத்து ஏமாற்றும் போலியான மரபை எதிர்த்தவர்கள்தான் நம் சித்தர்கள். பற்பல மார்க்கம் பகர்ந்திடும் வேதங்கள் கற்பனையாகுமடி குதம்பாய் கற்பனையாகுமடி என்கிறார் குதம்பை siddhar. மெய் உணர்வதற்கு தாடியும் குடுமியும் எதற்கு என்கிறார் குதம்பை siddhar. அவவேடம் பூண்டு, அதாவது கழிவுடல் பூண்டு, அவவேடம் பூண்டு அலைந்து இங்கு திரியாமல் சிவவேடம் பூண்டு சுத்த தேகம், அதாவது சிவவேடம் என்பது சுத்த தேகம், சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எக்காலம் என்கிறார் பத்ரகிரியார். சித்தர்கள் சொன்னதை மறைத்து இந்த நாட்டில் ஒளியாக வாழும் சித்தர்களை ஒதுக்கிவிட்டு மெய்தேவனான இறைவனை ஒன்றென்று கருதாமல் வேண்டாத விரும்பாத பல மதங்களால் பிரிவினையை தூண்டி பேதம் செலுத்தி ஆளுமை செலுத்த பார்க்கிறார்கள். மக்கள் மடமை உலகில் பயணிக்கின்றார்கள். நான் என்ற ஆணவம் வினையை அதிகமாக்கும். எல்லா உயிர்களும் நானே என்ற சிவம் வினையை அறுக்கும். எல்லா நாட்டிலும் அவரவர் மூளையில் வேலை செய்கின்றனர். இந்தியாவில் மட்டும் இறந்தவனின் சிந்தனையில்தான் பேசுகிறார்கள். தண்டு என்பது தளிருக்கழகு, வண்டு என்பது வயலுக்கழகு, துண்டு என்பது தோலுக்கு அழகு, தொண்டு என்பதே தரணிக்கழகு. அணு அணுவாய் உன்னுள் கலந்து கரைந்துவிட்டால் நீங்கள் சிவமாகலாம். நல்ல அறத்தொண்டுகளை செய்தால் சீவனை ஒடுக்கும் பேரறிவு வாய்க்கும். மெய்ப்பொருள் உணர, தன்னை உணர அறிவை அறிவால் அறியும் அறிவு வேண்டும். கடலில் ஒளிந்திருந்த கனலெழுந்து வந்தாற்போல் உடலில் ஒளித்த சிவம் ஒளி செய்வதெக்காலம் என்கிறார் பத்ரகிரியார். அறம் என்பது தற்காலிகம். அறவோர் உள்ளவரை அது இருக்கும். அறிவு என்பது எல்லையற்றது. அது வினை பயனுக்குரியது. தக்க பலாபலன்களை கொடுக்கும். அறிவு பலவகை உண்டு. உணர்தல், ஆய்வு, தேர்வு செய்தல், நிர்வாகம், ஆளுமை, முறைப்படுத்துதல், அன்பு, ஒழுக்கம். அதில் ஒழுக்கம் எனும் அறம் மட்டுமே அறிவு அல்ல. அறிவில் அதுவும் ஒன்று. பிரபஞ்சத்தில் அறிவு இல்லை என்றால் பூமி மட்டுமின்றி சூரிய குடும்பமும் இயங்காது. உங்கள் துன்பங்களை உங்களோடே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வினைப்பயனை நீங்களே கடக்க வேண்டும். அதற்கு பொறுமை அவசியம் வேண்டும். தன்னம்பிக்கையுடன் இயல்பாக இருந்தாலே வினைகள் தானாகவே அகன்றுவிடும். வகுப்பில் தவறு செய்தால் மதிப்பெண் கிடையாது. வாழ்க்கையில் தவறு செய்தால் மதிப்பே கிடையாது. மனம் பொய் என்பதை உணர்ந்தால் நீங்கள் எண்ணங்களை கடந்து விடலாம். உடம்பையும் மனதையும் உண்மை என நம்பியதால் தினமும் இறந்து பிழைக்கின்றோம். அடுத்தவரை ஒப்பிடாமல், அடுத்தவரை மதிப்பிடாமல் வாழ்ந்தால் போதும், நிம்மதியான வாழ்க்கை அமையும். தயவு செய்து எங்கேயும் பொறுமையுடன் காத்திருக்க பழகுங்கள். உங்களுக்கு நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நிகழ்ந்தே தீரும். ஆக அவசரப்பட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே பகைத்து பதற்றப்படாதீர்கள். மரத்தடிகள் எல்லாம் அன்று கோயிலாக்கப்பட்டது. மாண்புக்குரிய மரங்களை பாதுகாக்கவே அதனை நம் முன்னோர்கள் செய்தார்கள். நமக்கு நல்லவற்றை தருகின்ற மரங்கள் சாதாரணமானவை அல்ல. விதையிலிருந்து செடியாகி, அந்த செடியானது மரமாகி, அந்த மரமானது காயாகி, கனியாகி, பூவாகி மீண்டும் விதையாகவே மாறுகிறது. அத்தகைய பயனுள்ள மரங்களை அறமின்றி அறுப்பவர்களே மனிதர்களாக இருக்கிறார்கள். அத்தகைய மரத்தை போன்றவர்களே மெய்ஞானியர்கள். தம்மை போன்று நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுத்து ஆன்ம விதையை அளித்து இவ்வுலகுக்காக உருவாக்குகின்றார்கள். அவர்களே நல்ல குருமார்கள் ஆவார்கள். ஆக எதை தேடியும் எங்கும் அலையாதீர்கள். நீங்கள் தேடிச் சென்ற எதுவாயினும் அது உங்களை விட்டு விலகிச் சென்றுவிடும். உங்கள் ஆன்ம பாதையை நீங்கள் உணர்ந்துவிட்டால் நீவீர் விரும்பிய அனைத்தும் வந்து சேர்ந்துவிடும். உங்களை விட்டு விலக வேண்டியதும் உங்களை விரும்பாமல் விட்டு செல்லும். ஆதலின் நீங்கள் தேட வேண்டியது உங்களுடைய சீவனை மட்டுமே. மெய் அறிவை அறிவால் ஆராயும் பக்குவம் உங்களிடம் மேலோங்கினால் நீங்கள் உங்களைப் போன்ற நல்ல ஆன்மாக்களை அடையாளம் காண்பீர்கள். அதன் பின்னர் நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் உயர்ந்து நிற்கும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.